ஹே ஆல், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ஸோ நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னென்னா இது வந்து வயல், ஓகேங்களா? வயல் வந்து பயிரிடுறதுக்காக உழுது தண்ணி அடித்து போட்டிருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குதுல்ல. ஸோ என் பையனுக்குமே இந்த இடம் ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து வயலுங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ எங்களுக்குமே சின்ன வயசில் மூணு வயல் உண்டு, ஓகேவா? அப்பா ஃபுல்லுமே வயலுக்கு போயிடுவாங்க. வேறு ஒர்க்குன்னா எப்பாச்சும் ஒர்க்காக தான் போவாங்க. இதில் வந்து வேலை இல்லாத டைம் தான் அதுக்கு போவாங்க. அண்ட் ரொம்ப பிடிக்குங்க எனக்கு வயலுக்கு போகிறதுனாலே. ஸ்கூலுக்கு ஃபுல் டைம் கட் அடிச்சிருவேன். எனக்கு ஸ்கூலுக்கு போகக்கூடிய ஹேபிட்டே கிடையாது. ஒரு டென்த்துக்கு அப்புறம் தான் நான் ஒழுங்காக டென்த்தில் இருந்துன்னு நினைக்கேன். ஒழுங்காக லீவு போடாமல் போனேன்னா அது வந்து டென்த்தில் இருந்தால் தான் இருக்கும். ஏன்னா நான் ஸ்கூலுக்கு போகிறதுனால யாரும் என்ன திட்ட மாட்டாங்க. ஏன்னா நான் எங்கள் அப்பாவுக்கு செல்ல குட்டியாக்கும். ஸோ திட்ட மாட்டாங்க. என்னென்னா ஸ்கூலுக்கு போகிறது கட்டடிக்கிறதுக்காகவே காலையில் முழிக்கிறதுலாம் ரொம்ப லேட் பண்ணி தான் முழிப்பேன். எங்கள் ஊரில் வந்து எப்படி சொல்ல, கொஞ்சம் ஆள் நடமாட்டம் இருக்காதா, கொஞ்சம் பயமாக இருக்கும். இன்னொன்று நாங்கள் போகக்கூடிய ஸ்கூல் எப்படியும் ஒரு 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 கிலோமீட்டர் கூடுதல் தான், ஒன்றரை ஒரு கிலோமீட்டராவது இருக்கும்னு நினைக்கேன். எனக்கு அது கரெக்டாக தெரில. இன்னொன்று நாங்கள் வயலுக்குள்ளோட தான் நடந்து போவோம். அது வந்து வரப்புன்னு சொல்லுவாங்க. அந்த நம்ம போகக்கூடிய பாதையை வந்து வரப்புன்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க அந்த பிளேஸில் நடந்து போகிறதுக்கு. இன்னொன்று உங்களுக்கெல்லாம் பாம்புனா பயமாக தானே இருக்கும். பட் எங்களுக்கு அப்படிலாம் ஒன்றும் இருக்காது. இப்போ பயம் இருக்கும், அந்த டைம் பயம் இருக்காது. ஏன்னா அப்போதான் பாம்பு நம்மள்ட்ட இருந்து கிராஸ் பண்ணி போகும். அதை நம்ம பாம்பை சமட்டை வர செஞ்சுருப்போம். ஆனாலும் என்னென்னா பயம் இருக்காது. அடுத்த வாட்டிக்கு ஏன்னா அந்த பாதையோடு தான் நம்ம வர வேண்டியது இருக்கும். ஒன்று வந்து மெயின் ரோடு, இன்னொன்று வந்து வயக்கரை. ஸோ தள்ளி இருங்கப்பா. வயக்கரையா, வயக்கரை சைடு தான் சேஃப்டி. மெயின் ரோடு வந்து சேஃப்டி கிடையாது. ஸோ அதனால எல்லாருமே வயல் பாதையோடு தான் போவோம். எயிட் ஓ கிளாக்னா எல்லாரும் ஒரு பாலத்திட்ட அசம்பிள் ஆகி சேர்ந்து தான் போவோம். தனியாகவே போக மாட்டோம். ஸோ பயம் யாரும் அப்போல்லாம் நிறைய ப்ராப்ளம்ஸ் உண்டு. அதில் வந்து என்னென்னா, சரி எந்த டாபிக் வந்துட்டு எங்கேயோ போகிறோம்ல, ஓகே நம்ம டாபிக் வருவோம். என்னென்னா அந்த வயக்காடுக்கு போனாலே அவ்வளோ அழகாக இருக்கும். அம்மா வந்து கஞ்சி வச்சுருப்பாங்க அப்பாவுக்கு கொடுத்து விடுறதுக்காக. நான் நான் ஸ்கூலுக்கும் கட்டடிச்சிருவேன். ஏன்னா வீட்டில் சைக்கிள் இருக்கும். பட் எல்லாருமே காலையில் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்கு அந் நேரத்தையுமே வயலுக்கு போயிடுவாங்க. அப்போ வந்து நம்மளை ஸ்கூலுக்கு கொண்டு விடுறதுக்குலாம் ஆள் இருக்காது. அதனால் ஒரு எயிட் ஓ கிளாக் பிறகுலாம் முழிச்சுன்னு வைங்களா, யாருமே கொண்டு விட மாட்டாங்களா. அப்படியே ஜாலியாக நாலு மணி வரைக்கும் வயல்லே கிடக்க தான் வேலையே. ஸோ அம்மா வந்து கஞ்சிலாம் வச்சுருப்பாங்க. நான் பழைய கஞ்சி தான், ஓகேவா? மோஸ்ட்லி தினமும் காலைல பழைய கஞ்சி தான் குடிப்பாங்க எல்லாருமே. அப்போ வந்து ஒரு வாளிக்க ரெண்டு வாளிக்க கஞ்சியும் ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறமா கருவாடெலாம் சுட்டு வச்சுருப்பாங்க. உள்ளி மிளகாலாம் போட்டு கருவாடெலாம் சுட்டு வச்சுருப்பாங்களா, அதையும் எடுத்துகிட்டு அப்படியே ஆட்டிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு ஸ்கூலுக்கு போகாமல் வயலுக்கு போகக்கூடிய வேலை.
ஸோ அந்த தொளி வாசலாம் சான்ஸ் இல்லைங்க. அதுலேருந்து சாப்பிடும்போது ஐயோ எவ்வளோ நாளாக தின்னுக்கிட்டே இருக்கலாங்க மாதிரி. இப்போ வந்து ஒரு பிடி சாதம் தின்னாலே எங்கே வெயிட் போட்டுருமோ அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவோம். அப்போல்லாம் நிஜமாவே எங்கள் அப்பா சாப்பிட்ற அளவுக்கு நான் சாப்பிடுவேன். ஒரு வாளி ஃபுல்லாக கஞ்சி வச்சுக்கிட்டு, அதுவும் எங்கள் அப்பா வந்து பிசைஞ்சு தரது எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அப்பாவும் நானும் தான் வயக்காட்டில் அந்த வரப்புல இருந்து சாப்பிடுவோமா. அப்புறக்கு வந்து களநாத்து பறிக்குவாங்க, அப்படிலாம் நிறைய பேர் வருவாங்க. ஸோ அவங்க கூடலாம் சேர்ந்து அப்படி ஜாலியாக விளையாடிக்கிட்டே ஆடிக்கிட்டே, அதில் ஒரு ஆலமரம் வேற உண்டு எங்கள் வயலுக்கு கொஞ்சம் தள்ளி ஆலமரம் உண்டா, அதுலேருந்து விளையாடிக்கிட்டோம். அந்த எண்ணெயிலே படுத்து தூங்குது. அப்புறக்கு அப்பா கூட கதை விட்டுட்டு அப்படி ஜாலியாக இருக்குங்க. அந்த வயலுங்கிறது மோஸ்ட்லி எங்களுக்கு வந்து எங்கள் சைடு எல்லாத்துக்குமே அதிகமாக நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணோம்னா கண்டிப்பாக அந்த வயலாக தான் இருக்கும். ஸோ அவ்வளோ அழகாகவும் இருக்கும், ரொம்ப இயற்கையாக, சான்ஸே இல்லை. அதெல்லாம் மறக்க முடியாத ஒரு அழகான மெமரின்னு சொல்லலாம். ஆ அதில் மெயினான விஷயத்தை விட்டுட்டேன்ல. ஸோ அதில் வந்து என்னென்னா, இப்படி வயல் உழுது போட்டிருப்பாங்கல்ல, இந்த டைம் என்னென்னா நிறைய குட்டி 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 எலிகளாக அந்த வ வரப்புக்கிட்ட ஒதுங்கி இருக்கும், ஓகேங்களா. ஸோ அப்போ வந்து என்னென்னா, எனக்கு மோஸ்ட்லி வேலையே அந்த குட்டி குட்டி எலிகளை வந்து இப்போ பிடிக்கிறது தான் என்னோடய வேலையே இருக்கும். அதுக்கு தான் மெயினாக இந்த டைம் மோஸ்ட்லி நான் வயலுக்கு போயிடுவேன். பிடிச்சிட்டு வந்து என்ன பண்ணுவேன், எங்கள் வீட்டில் வளர்க்கணும்னு சொல்லிட்டு கொண்டு வருவேன். எங்கள் அம்மா ஓட ஓட விரட்டி விரட்டி அடிப்பா, வாய்ப்பே இல்லை. விளக்க மாதிரி பிஞ்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் வந்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து ரூமில் ரூமில் அந்த ஒரு ரெண்டு அறை மாதிரி தான் இருக்கும், ஓலைப்பற வீடு தான் அந்த டைமில். ஸோ கொண்டு விட்டுட்டு இல்லைங்க கொண்டு விட்டுட்டு வளர்ப்பேனா, அப்போ போயிட்டு வாங்க பாட்டி தெரியலன்னு சொல்லு.
அவங்க என்ன கூத்துங்க.
அப்போ வந்து ரொம்ப ஜாலியாக இருக்குமா. அந்தால எங்கள் வீட்டில் வந்து பிடிச்சி கொண்டு விடுவோம். ஆனால் எங்கள் அம்மா வந்து என்ன பண்ணுவோம், அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போயிடும்னா தூக்கி கொண்டு ஆற்றுக்கே இல்லைன்னா ஏதாவது ஒன்றில் கொண்டு போட்டுருவோம். ஏன்னா அந்த எலி வந்து கண்ணை வர முழிச்சிருக்காது, பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஸோ மெயினாக நான் இந்த உழுதுக்கூடிய நேரத்தில் வந்து மெயினாக நான் அதுக்கு தான் போவேன். இப்படிப்பட்ட அனுபவம் உங்களுக்கு இருக்கான்னு சொல்லுங்கள். சின்ன வயசில் நீங்கள் எப்படி என்ஜாய் பண்ணியிருக்கீங்க தான் மறக்காமல் கமெண்ட்.